ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் உயர் தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய அதிநவீன அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் மேம்பட்ட உயிர் கண்காணிப்பு அமைப்பு திறப்பு எஸ் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் ஆதரவுடன் கோவை மாநகர் சித்தாபுதூர் பகுதியில் இயங்கும் பல்நோக்கு சிறப்பு சிகிச்சை மருத்துவமனையான ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை இன்று தனது மேம்படுத்தப்பட்ட அதிநவீன அவசர சிகிச்சை பிரிவின் திறப்பை அறிவித்தது இது புது பிரிவை எஸ் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் ஆர் சுந்தர் இணை நிர்வாக அரங்காவலர் நரேந்திரன் தலைமை நிர்வாக அதிகாரி சி வி ராம்குமார் தலைமை நிர்வாக அலுவலர் மகேஷ்குமார் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் எஸ் அழகப்பன் ஆகியோர் முன்னிலையில் திறந்து வைத்தார் இந்த புதிய அவசர சிகிச்சை பிரிவு சர்வதேச நாடுகளில் பின்பற்றப்படும் அவசர மருத்துவ அளவுகோள்களின்படி கட்டப்பட்டுள்ளது இதன் மூலம் பக்கவாதம் மாரடைப்பு மற்றும் பாலிட்ராமா எனும் ஒரு நபருக்கு உடலின் பல இடங்களில் ஏற்பட்ட ஆபத்தான பாதிப்புகள் ஆகியவற்றுக்கு ஹெச் மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார வழங்குனர்களுக்கான தேசிய அங்கீகார வாரியம் கொடுத்துள்ள வழிமுறைகளுடன் சர்வதேச தரத்துடன் ஒப்பிடக்கூடிய உயர் துல்லியமான சிகிச்சையை வழங்க முடியும் இந்த இருபத்தி நான்கு மணி நேர சேவை என்பது பத்துக்கு மேற்பட்ட அவசர மருத்துவர்கள் மற்றும் தீவிர மற்றும் அதிதீவிர சிகிச்சையில் பயிற்சி பெற்ற நாற்பது அவசர செவிலியர்கள் உட்பட ஒருங்கிணைந்த பல்துறை அவசர சிகிச்சை குழுவால் இயங்கப்படுகிறது இத்துடன் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மேம்பட்ட லைப் சயின்ஸ் ஆம்புலன்ஸ் நெட்ஒர்க் மூலம் மருத்துவமனைக்கு நோயாளி அழைத்து வரப்படும் போதே அவரின் பாதிப்பு நிலையின் தீவிர தன்மையை சீராக்க பிரத்யோக மருத்துவ வசதிகள் மற்றும் கண்காணிப்பு அமைப்புகள் இடம்பெற்றுள்ளன இந்த புதுமையான அமைப்பு அவசர சிகிச்சை பிரிவில் அமைந்துள்ள இம்மருத்துவமனையின் அதிநவீன ஸ்மார்ட் கண்காணிப்பு மையம் மூலம் நோயாளிகளை நிகழ்நேர கண்காணிப்பில் வைத்திருக்கும் இந்த ஆம்புலன்ஸில் வெண்டிலேட்டர் எனப்படும் செயற்கை சுவாச கருவிகள் கொடுத்தப்பட்டுள்ளன உள்ளே நோயாளிகளின் தீவிரத்தன்மைக்கு ஏற்ப சிகிச்சைக்கான மூன்றடுக்கு அமைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது மேலும் நவீன மறு உயிரிட்டல் அறைகளில் சிடிஎம்ஆர்ஐ மற்றும் டிஜிட்டல் இமேஜிக்கான வசதிகள் ஆகியவை உள்ளன இது வேகமாக பாதிப்பை கண்டறியும் சிகிச்சையில் தாமதங்களை தவிர்க்கவும் உதவும் இது பற்றி எஸ் என் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் திரு ஆர் சுந்தர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவசர சிகிச்சை நேரங்களில் ஒவ்வொரு நொடியும் மிக மிக முக்கியமானது இந்த நேரத்தில் உலக தரமான சிகிச்சையை வழங்க வேண்டியதன் நாங்கள் உணர்ந்துள்ளோம் அதை இது போன்ற தருணங்களை வழங்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியுடன் உள்ளோம் இது புது உயர் தொழில்நுட்ப வசதிகள் கொண்ட அதிநவீன அவசர சிகிச்சை பிரிவு நோயாளிகளுக்கு தேவைப்படும் நம்பகத்தன்மை கொண்ட உலக தர சிகிச்சை வழங்கும் என கூறினார் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி சர்வீசஸ்க்கு இன்றைக்கு வந்து நிறைய ஒரு விளையாட்டு இருக்குது நிறைய ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது நிறைய விஷயங்கள் நடக்குது அதனால வந்து இப்போ இது வந்து ஒரு உருவாக்கம் தேவைப்படுது அதனால இது விரிவாக்கப்பட்டிருக்குது நம்ம ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் இப்போ எமர்ஜென்சி சர்வீஸ் வந்து இனி நிறைய பேர்த்துக்கு போய் மக்களுக்கு பழைய நடையிற மாதிரி விரிவாக்கப்பட்டு இருக்குது இது வந்து என்னென்னா எமர்ஜென்சி சர்வீஸ் எனி கைண்ட் ஆஃப் எமர்ஜென்சி சர்வீஸ் வந்தாலும் டெக்னாலஜி இருக்கு எட்டி வேணாலும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி நல்ல விதமாக அடிச்ச கம்பெனிஷன் ஸோ காஸ் ஆஃப் சர்ச் மங்ஷன் ஸ்மார்ட் ஃபோன் மார்க்கிங் சார்ஜஸ் வந்து அதாவது ஆம்புலன்ஸில் வந்து ஒரு பேஷண்ட்டை நம்ம ஏன் பண்ணும் போது செஸ்ட்டில் ஒரு டிவைஸ் வச்சுக்கணும் அந்த டிவைஸ் வச்சு நம்ம என் கிடைக்கிற டாக்டர் பேஷண்ட் கம்ப்ளீட்டாக நான் பண்ணலாம் ரோல் மார்க்கெட் பண்ணி ஹாஸ்பிட்டலில்

ஸோ உள்ள இதை வந்து எப்படி மூணாக பிரித்து உங்களுக்கு சொல்லலாம்னா ஒரு டாக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் ஒரு பேஷண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவிலையும் ஒரு அட்டண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவ்லையும் சொல்லலாம் ஸோ டாக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு பேஷண்ட் வந்து உள்ளே வந்தாங்கன்னா எவ்வளோ போல அவங்க வந்து சீக்கிரமாக நம்ம பேஷண்ட்ஸை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா நமக்கு வந்து டைம் ரொம்ப முக்கியம் ஸோ அந்த டைம் வந்து எப்படி எப்படி எல்லாம் வந்துட்டு மிச்சம் பண்ணலாம் எவ்வளோ சேவ் பண்ணலாம் எவ்வளோ சீக்கிரமாக பார்க் பண்ணுங்கிறதுக்கு பேஷண்ட் உள்ள ரிசீவ் பண்ண ஒரு மூணு ஜோனாக வந்து பிரிச்சிருக்கும் ரெட் ஜோன் எல்லோ ஜோன் க்ரீன் ஜோன் பிரச்சிருக்கும் சோ இங்க இருக்க பதினாறு ஆறு ஆறு ஆறுனு சொல்லி ரெட் ஜோன் ஆறு க்ளீன் ஜோன் ஆறு எல்லோசோரு சோ பேஷண்ட் உள்ள ஆம்புலன்ஸ்ல வருது அப்படின்னாலே அங்கன்னே எங்களோட ட்ரீட்மெண்ட் போட்டாக்களும் ஸ்டார்ட் ஆயிடுது சோ அங்க ரியல் டைம் மானிட்டரிங் மூலமா நம்ம ஹாஸ்பிட்டல்ல பேசி பேஷண்ட் ஆம்புலன்ஸ்ல வரும்போதே நாங்க அந்த பேஷண்ட் மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சோம் சோ ஹாஸ்பிட்டல் உள்ள வந்த உடனே ரிசீவ் பண்ணேஜ் என்ற ஒரு ஏரியா இருக்கு சோ அங்க வந்து ட்ரேஜ் பேஷண்ட் வந்துட்டு எந்த ஜோன்ல ரொம்ப சிக்கா இருக்காங்கன்னா ரெட் ஜோன் எல்லோ ஜோன் கிரீன் சோன் மூணு வகையா பிரிச்சிருவோம் ரொம்ப சிக்கா இருக்காங்கன்னா ரெட் ஜோன் பிரிச்சிருவோம் சோ எல்லோ சொன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க தான் பிரிச்சு ஸோ இது வந்து எங்களுக்கு வந்துட்டு டைம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்ட் பண்றதுக்காக பண்ண பண்ணணும் அதில் வந்துட்டு இன்னும் நம்ம வந்து டைம் வந்து மிச்சம் பண்ணலாம் இன்வெஸ்டிகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு சொல்லணும்னா நார்மலாக ஒரு பிளட் டெஸ்ட் பண்றதுக்குன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டு ஒன் ஹவர் ஆகும் ஒரு பிளட் டெஸ்ட் பண்றது ஆனால் எமர்ஜென்சி போய் வி ஹாவ் த அட்வான்ஸ்டு பிளட் டெஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ரூமெண்ட்ஸ் அதனால் பத்து நிமிஷத்தில் வி வில் கெட் த ரிப்போர்ட்ஸ் ஆனால் அல்ட்ரா ஃபாஸ்ட்டாக எங்களால் ஆக்ட் பண்ண முடியும் அது ஒரு சில பிளட் டெஸ்ட்டில் இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் உள்ள கூட எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும் ஸோ பேர் எங்களுக்கு சீக்கிரமா ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு இந்த இன்ஸ்ட்ரமெண்ட்ஸ்லாம் இம்ப்ளிமெண்ட்டு அது இல்லாமல் எக்ஸ்ரேஸ் எடுக்கிறதுக்கு நார்மலாக ஒரு எக்ஸ்ரே எடுக்கணும்னா ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் சோ பெட் சைட் எக்ஸ்ரே வந்து நாங்கள் இன்ஸ்டால் ஸோ பேஷண்ட் எடுத்த உடனே அந்த ஸ்பாட்லேயே வந்து நீங்க எக்ஸ்ரே பார்த்து பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஸோ இன் ஒரு நிமிஷம் கூட ஆகாது ஸோ த டைம் பத்து நிமிஷத்துல இருந்து நாங்கள் ஒரு நிமிஷம் வரை நாங்கள் வந்து குறைச்சிருக்கோம் ஸோ அதுவும் இல்லாமல் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்லேருந்து சிடி டிபார்ட்மெண்ட் எம்ஆர்ஐ டிபார்ட்மெண்ட் ரொம்ப பக்கத்துல இருக்கிறனால ஒரு ஸ்ட்ரோக் பேஷன்ட்ஸ் வந்ததுன்னா